Day one of being Zomato delivery boy. ஆரம்பமே டாஸ்க்கு தான். இந்த பேக்கை எப்படி கட்டுறதுன்னு தெரியல. சும்மா கண்ட இடத்துல சுற்றி எப்படியும் நிற்க வச்சிட்டேன். அவ்வளோதான், எல்லாம் செட் பண்ணியாச்சு. வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். மணி பன்னெண்டாக இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது. சரி பெட்ரோல் போட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்ட்டு போனால் அங்கே எனக்கு முன்னாடி அத்தனை பேர் வரிசையில் நிற்கிறாங்க. காத்திருந்து காத்திருந்து இரநூறுவாய்க்கு பெட்ரோலை போட்டு சரி வேலையை பார்ப்போம்னு zomato ஆப்புக்குள்ளே போனா அவன் பெரிய ஆப்பாக வைக்கிறான். பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரையும் வேலை பார்க்கணுன்னா பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே புக் பண்ணணுமா. இப்போ நான் வேலை பார்க்கணுன்னா இப்போ புக் பண்ணிட்டு ரெண்டு மணிக்கு வாங்குறான். மணி இப்போ ரெண்டு. எவ்வளோ தடைகள் பட்டாலும் நான் அம்பானி ஆகணும்னு திரும்ப கிளம்பிட்டேன். இப்போ அந்த ஆப்புக்குள்ளே போய் ஆன் பண்ணி பார்த்தேன். இதுக்கு மேலே அடங்க மாட்டேன்னு அதுவே ஆன் ஆயிடுச்சு. அப்படி இப்படின்னு ஃபஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு. ஃபஸ்ட் ஆர்டர் வாங்க கடைக்குள்ளே போனால் அந்த கேமரா பார்த்துட்டு ஏதோ பெரிய யூடியூபர் வந்திருக்காங்கன்னு நினச்சிட்டாங்க போல. அப்படிலாம் இல்லைண்ணே, இனிமேல் தானே பெரிய யூடியூபர் ஆகணும்னு சொல்லி சமாளித்து ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டேன்.
யோசிச்சேன் டக்குன்னு, ஏன்னா யூடியூபர் உள்ள வராங்களான்னு.
டெலிவரி லொக்கேஷனுக்கு போகலான்னு பார்த்தா போது போது போயினே இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் அலர்வேலே போயிடுவேன் போல். போயிட்டே இருந்தது திடீர்னு கம்மாய்க்குள்ளலாம் இறங்க சொல்லுது. அப்புறம் சைடில் இருந்த ஒரு சின்ன பாதையை கண்டுபிடிச்சி எப்படியோ உள்ளே பூந்துட்டேன். மொதல் ஆர்டர் அழகர் கோயில், ரெண்டாவது ஆர்டர் பாண்டி கோயில், மூணாவது ஆர்டர் தெப்பக்குளம்னு மதுரையவே சுற்றிட்டேன். அப்புறம் ஒரு சூறாவளி கிளம்பியதேன்னு எல்லா ஆர்டரையும் சட்டு சட்டு சட்டுன்னு டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். புயலுக்கு பூட்டு போடுற மாதிரி ஆர்டர் பண்ணிட்டு ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்றாங்க.
பின்னர் முயற்சிக்கவும். आप जिस व्यक्ति को कॉल।
ஃபோன் எடுக்காமல் விட்டதுலேயே பாதி டைம் போயிடுச்சு. அதனால் இனிமேல் என்னோட சேவை இந்த நாட்டுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஆனால் உங்களோட சேவை எனக்கு தேவை. அடுத்தடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா.